بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. சங்கைக்குரிய நம்முடைய ஆறாம் தெரு மக்கா பள்ளிவாசல் என்ற பெயரால் சிறப்பான முறையிலே இந்த நல்ல நாளில் துவங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலின் நிர்வாக பெருமக்களே, அல்லாஹ்வுடைய இந்த மஸ்ஜித் உலகத்தில் நிலை பெறுவதற்காக தங்களுடைய திரண்ட செல்வத்தை அல்லாஹ்வுடைய திருப்திக்காக இதற்கு செலவழித்து இதை உருவாக்குவதிலே தங்களுடைய நல்ல பங்களிப்பை செய்திருக்கக்கூடிய மேன்மக்களே, வருகைந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, வெளிப்படையாக தெரிந்தும் வெளியிலே தெரியாமல் ரகசியமாகவும் இந்த பள்ளி உருவாகுவதற்காக தங்களால் இயன்ற நல்ல காரியங்களை எல்லாம் செய்திருக்கக்கூடிய பெருமக்களே, பள்ளிவாசல் என்பது சாதாரணமானது அல்ல. அது ஒரு பரக்கத்து சூழ்ந்த இடம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அல்லாஹு தாலா நாயகத்தை மேராஜ் அழைத்து சென்றதை சொல்லும் பொழுது நீங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸா ரெண்டு பள்ளியை சொல்லிட்டு சொன்னால் பாரக்கனா ஹவுலஹு, அதனுடைய சுற்றுப்பகுதியை நாம் பரக்கத்துள்ளதாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் எழுதுகிறான். உலகத்தில் அந்த பள்ளிக்கு மாத்திரமல்ல, உலகத்தில் உண்டான எல்லா பள்ளியினுடைய சுற்றுப்பகுதியும் அது பரக்கத்துள்ளதாகத்தான் அமைந்திருக்கிறது, அமையும் என்று குர்ஆனுடைய அந்த வாக்கை பெருமக்கள் நமக்கு எடுத்து சொல்வார். பள்ளிங்கிறது உலகத்திலே சகோதர சமுதாயத்தவர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுடைய வரலாறுகளை எல்லாம் எடுத்து பார்த்தால் இந்த உலகத்திலே வேத சமுதாயமான யூதர்கள் அவங்களுடைய தொடர்புள்ள ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலகட்டத்திலெல்லாம் வணக்கஸ்தலம் உருவாக்கப்படவில்லை. அதேபோல் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலும் வணக்கஸ்தலம் உருவாக்கப்படவில்லை. புத்தர் அவருடைய காலகட்டத்திலும் அவர்களுக்காக வேண்டி புத்த விகாரம் உருவாக்கப்படவில்லை. அதெல்லாம் கிட்டத்தட்ட வரலாறை நான் விரித்து சொல்லவில்லை. 200-300 ஆண்டுகளுக்கு பின்னால் தான் உலகத்தில் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுடைய வணக்கஸ்தலம் கூட உருவாக்கப்பட்டது. ஆனால் இஸ்லாமை பொறுத்தவரையிலே சல்லல்லாஹுடைய திருக்கரத்தாலேயே பள்ளி அடிக்கல் நாட்டப்பட்டது, உருவாக்கப்பட்டது. உலகத்தில் முதல் மஸ்ஜித் அவ்வளவு மஸ்ஜிதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடித்தளமிடப்பட்டு உருவாக்கப்பட்ட முதல் பள்ளிவாசல் குபா பள்ளிவாசல்.
குபா பள்ளிவாசல். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பள்ளிக்கு ஒரு தனி மகத்துவத்தை சொன்னாங்க. உலகத்தில் எங்கிருந்து நீங்கள் அந்த குபா மஸ்ஜிதுக்கு போய் 2 ரக்காத் தொழுதாலும் கூட எந்த குறைவும் இல்லாமல் ஒரு உம்ரா செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு வாரத்திற்கு ஒரு தடவை அந்த பள்ளிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க போவாங்கிறது மாத்திரமல்ல, அந்த பள்ளியை சுத்தம் செய்வார்கள். அதிலும் நமக்கு ஒரு பாடம் இருக்கிறது. பள்ளி என்பது மாத்திரமல்ல, பள்ளியை சுத்தமாக வச்சிருக்கிறதுலையும் கவனமாக இருக்கணும். ஒரு பள்ளி வாசல்னு சொன்னால் அங்கே வந்து பார்த்தா பாத்ரூம், ரெஸ்ட் ரூம் உட்பட எல்லா இடமும் சுத்தமாக இருக்கணும். அது பள்ளிக்குண்டான முக்கியமான ஒரு காரியம். குர்ஆன் நமக்கு போதிக்கிறது அல்லவா? இருவரும் நபிமார்களை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற இரண்டு நபிமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான், அன் தஹிரா பைத்தி, என்னுடைய வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னான். அதனால பள்ளிங்கிறது பரக்கத்தானது, மாண்பானது. நான் சொன்னதை போல் உலகத்தில் உண்டான இரையச்சம் உள்ள ஒவ்வொரு மனிதனுடைய வீடு, இரையச்சம் உள்ள ஒவ்வொரு மனிதனுடைய வீடு என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தரக்கூடியது. அதனாலே உலகத்தில் சல்லா சல்லம் சொன்னாங்க இல்லையா, யார் ஒரு மஸ்ஜிதை கட்டுறாங்களோ சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா மாளிகை தர்றான். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து பள்ளியினுடைய மகத்துவம் அதை பற்றியெல்லாம் சொல்ல இருக்கிறாங்க. இது புனிதமான ரஜபுடைய மாதம். ரஜபு ஷஹருல்லா, அது அல்லாஹ்வுடைய மாதம். அல்லாஹ் எதை கண்ணியப்படுத்தினாலும் அது கண்ணியமானது. 4 சங்கையான மாதங்களில் ரஜபுடைய மாதம். இந்த ரஜபுக்கென்று பல்வேறு விசேஷங்கள் இருக்கிறது. இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூரானியத்தான அவர்களுடைய கரு உருவானது இந்த ரஜபில் தான். ரஜப் மாதத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமினா அம்மையாருடைய வயிற்றிலே கருவாக உருவானார்கள். எனவே எவ்வளவு அல்லாஹு தாலா இந்த மாதத்திற்கு கண்ணியத்தை கொடுத்திருந்தால் தன்னுடைய நூறான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திலே உருவாக்குவதற்குண்டான அடித்தளத்தை அங்கே ஆரம்பித்திருப்பான். ரஜபு, ஷாபான், ரமதான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் 12 பிறக்கிறாங்க. அதனால புனிதமான இந்த ரஜபுடைய மாதம் பல்வேறு வகையான சிறப்புகளை உடைய உன்னதத்தினுடைய ஒரு மாதமாக இந்த ரஜபுடைய மாதம் அமைந்திருக்கிறது. அது அல்லாஹுவின் மாதம். சஹாபிகள் கேட்டாங்க, யாரும் சொல்லல, அல்லாஹ்வுடைய மாசம்னா என்ன? அல்லாஹ்வுடைய மாசம்னு சொல்றீங்களே அப்படின்னா என்ன? ஒரு நீண்ட பிரசங்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அல்லாஹ்வுடைய மாதம்னா என்னன்னு சொன்னா, இந்த மாதத்தில் ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தால், வாழ்க்கையிலே தான் நினைத்து செய்துவிட்ட காரியங்களை குறித்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிக்கிறான். இஸ்திக்ஃபார்ன்னு சொன்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஒரு ஆள் வந்து ஏதாவது ஓதுறதுக்கு ஏதாவது சொல்லுங்க ஹசரத்துன்னு கேட்டால், அஸ்தோபுரம் தான் நிறைய ஓதுங்கன்னா நான் என்ன பாவம் ஹசரத்துன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அபூபக்கர் சித்திக் நாயகம் வந்து கேட்கிறார்கள், யார் ரசூலல்லாஹ், நான் நேமமாக ஓதுவதற்கு எனக்கு ஏதாவது சொல்லித்தாங்களேன்னு கேட்டான். அபூபக்கர் சித்திக் யார்? நபிமார்களுக்கு பின்னாலே இந்த உலகத்தில் ஆக சிறந்த மனிதர்.
எனக்கு பின்னால் இந்த உலகத்தில் யாராவது நபியாக வருவதாக இருந்தால் அதற்கு உமர் பின் கத்தாப் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபித்துவம் முடிந்து போய்விட்டது, அதனால யாரும் நபி இல்லை. அப்ப அந்த இடத்துல ஒரு விளக்கத்தை ஹதீஸில் கேட்கிறார்கள், எனக்கு பின்னால் நபி வருவதாக இருந்தால் லக்கான உமர் பின் கத்தாப் உமராக இருக்கும் என்று சொன்னார்களே, அப்படியானால் அபூபக்கர் தானுடைய நிலை என்ன, அபூபக்கர் தானுடைய நிலை என்ன என்று சொல்லும் பொழுது ஹதீஸிலே விளக்கம் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு காலகட்டத்திலேயே ஒருவர் நபியாக வருவதற்கு தகுதின்னா அதற்கு அபூபக்கர் சித்திக். ஆனால் நபித்துவம் முடிஞ்சு போயிடுச்சு என்ற காரணத்தினால் அந்த அபூபக்கர் சித்திக் அவ்வளோ அந்தஸ்து உள்ளவங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, எனக்கு ஏதாவது ஓதுறதுக்கு சொல்லித்தாங்களே நாயகமே. அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி வலம்து நஃப்ஸி ஸுல்மன் கபீரன் கசீரா. ரப்பே, என்னுடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப உனக்கு மாற்றமாக நடந்திருக்கிறேன் ரஹ்மானே, என்னை மன்னிச்சிரு. அதான் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. வாழ்க்கையில் நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னான், வஸ்தக்ஃபிர்ஹு ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு. நாயகமே, நீங்க அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, மன்னிப்பு தேடுங்க. எல்லா பாவத்தையும் மன்னிச்சு தான் அல்லாஹ்வே சொல்றான். பாவமும் செய்யாதவர்கள் அவங்கள மன்னிப்பு தேட சொன்னானே என்றால் அந்த மன்னிப்பிற்கு ஒரு விளக்கம் எழுதுகிறார்கள். அல்லாஹ் நமக்கு தந்த நியமத்துகளுக்கு நம்மால் எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் நன்றி செலுத்தி முடிக்க இயலாது. வாழ்க்கையில ஒரு கண்ணை கொடுத்ததுக்கு நன்றி செலுத்த முடியுமாங்க? ஒரு மணி நேரம் கண்ணை மூடிட்டு ரோட்டில் நடந்து பாருங்க, கண்ணினுடைய அருமை என்னன்னு தெரியும். ஒரு மணி நேரம் நம்மளால் நடக்க முடியுமா ஒரு பஜாரில்? வாழ்க்கையில் அலம் நஜஅல் லஹு ஐனைன், பார்வையை தந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது மாதிரி எவ்வளவோ நியாமத்துகளை தந்திருக்கிறானே, அந்த நியாமத்துகளுக்கு நம்மால் நன்றி செலுத்தி முடிக்க இயலாது. ஒரு மனிதர் இஸ்திக்ஃபார் செய்ய செய்ய செய்ய, பாவ மன்னிப்பு தேட தேட தேட, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பதை அதிகமாக உள்ளத்திலே அவர் சொல்ல, உள்ளத்தால் தன்னுடைய நாவினால் சொல்ல சொல்ல அல்லாஹ் தந்த நியாமத்துகளுக்கு ஈடானதாக இது அமைகிறதுன்னு சொல்றார். ஏன்னா நன்றி செலுத்தி முடிக்க இயலாது நம்மளால. அதனால இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது அல்லாஹ் கொடுத்த நியாமத்துக்கு அந்த நன்றிக்கு ஈடாக அது ஆகிறது என்று பெருமக்கள். அதனால தான் நாயகத்தை பார்த்து இஸ்திக்ஃபார் செய்ய சொன்னான், சித்திக் நாயகத்தை பார்த்து இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெருமக்கள் எல்லாம் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள். நம்ம இஸ்திக்ஃபார் எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியும். நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுறது இருக்குது, அதுக்கே ஒரு தனி இஸ்திக்ஃபார் செய்யணும். ஹதரத் ராபியத்துல் பஸ்ரியா அம்மா சொன்ன மாதிரி இஸ்திக்ஃபாருனா யஹ்தாஜு இலல் இஸ்திக்ஃபார். நாம யாரெல்லாம் என்னை மன்னிச்சிருன்னு கேட்கும் பொழுது எவ்வளவு கரை துருகி கண்ணீர் வடித்து அப்படி கேட்க வேண்டும். நாம் அப்படியே அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 சொல்லி பாதி சொல்லி முழுங்கி சொல்றோம். தகப்பல் மின்னா, யாரெல்லாம் நீ கபூல் செய்கிறப்ப யார் நம்மளை கபூல் செய்தாலும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் கபூல் செய்யணும் இல்லையா? யா அல்லாஹ் நீ கபூல் செய் ரப்பே அப்படின்னு துவா செய்தான். அதனால் அல்லாஹு தாலா இதை கபூல் செய்தருள்வானாக என்று உலப்பூர்வமாக ரப்பிடத்தில் துவா செய்து கொண்டு உதவி செய்தவர்கள், இதற்காக ஒத்துழைத்தவர்கள், பங்கேற்றவர்கள், இதிலே கலந்து கொண்டவர்கள், சுற்றுப்பகுதியில் உள்ள எல்லோருக்கும் அல்லாஹு தாலா சிறந்த பகரத்தையும் உன்னதமான நற்கூலியையும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக என்று துவா செய்து கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். அதுக்கு பிறகு நிறைவாக நம்முடைய ஐதர் அவர்கள் அவங்களுக்கு ஜும்மாவுக்கு போக வேண்டியது இருக்கிற காரணத்தினால இன்ஷா அல்லாஹ் அவர்கள் பேசுவார்கள். எல்லோரும் நிறைவாக கலந்து கொண்டு ஜும்மாவுடைய பணியிலே தாங்கள் எல்லாம் ஈடுபட்டு மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.